பண்பாட்டு படையெடுப்புனா உலகத்தில் பல இனங்கள், பல மொழிகள், பல கலாச்சாரம். அந்த கலாச்சாரத்தை தான் தமிழில் பண்பாடுங்கிறோம் இருக்கு. ஆனால் அந்தந்த இனத்துக்கும் மொழிக்கும் ஒரு பண்பாடு இருக்குது. இப்போ என்ன இந்தியாவில் பிரச்சனை? இப்போ பிஜேபிக்காரன் நான் ராமராஜ்யத்தை உண்டாக்குறேங்கிறான், இந்து ராஜ்யத்தை உண்டாக்குறேங்கிறான். ஒரே நாடு, ஒரே மொழி, ஒரே கலாச்சாரம். கவனிக்கணும், கலாச்சாரம்னா பண்பாடு, ஒரே பண்பாடுங்கிறான். அப்படி இருக்கா? இந்தியா ஒரு நாடா? இந்தியா நாடா துணைக்கண்டம்? வெரி குட், அருமையாக சொன்னீங்க. துணைக்கண்டம், சப்கான்டினென்ட். பல மொழிகள் இருக்குது, பல இன மக்கள் இருக்காங்க, ஒவ்வொருவருக்கும் ஒரு பண்பாடு இருக்குது. ஆனால் இவன் ஒரே பண்பாட்டை கொண்டு வரங்கிறான். அதை கடவுள் பேராக சொல்கிறான். என்னென்னா நம்ம மக்களுக்குள்ள பிரச்சனை, ஏதாவது ஒரு செய்தியை கேட்டா 1000 கேள்வி கேட்பான். ஒரு கடையில் போய் பெண்கள் வந்து ஒரு புடவை எடுக்கணும்னா அவ்வளோ சுலபமாக எடுத்து வர மாட்டாங்க. எல்லாத்தையும் கீழே தள்ளி ஒவ்வொன்றா பார்த்து அப்புறம் பிரித்து காட்டுன்னு சொல்லி அதை பிரித்து காட்டி அளவு சரியாக இருக்கான்னு பார்த்து அவ்வளவு கேள்வியெல்லாம் கேட்டு வாதெல்லாம் பண்ணி சாயம் போகுமா போகாதா, இது கேரண்டி உண்டா, இவ்வளவு பேசுகிறான் எல்லா விஷயங்கள்லையும். ஆனால் கடவுளின் பெயரால் சொன்னால் அங்கே மட்டும் பெரிய சடன் பிரேக், அதுக்கு மேலே அப்பீலே கிடையாது, பூட்டை போட்டு பூட்டுவான். அதனால தான் இந்த ஆதிக்கவாதிகள் என்ன தந்திரம் செய்கிறார்கள் என்றால், இது கடவுள் சொன்னது, அதோட முடிஞ்சு போச்சா, அதுக்கு மேலே அப்பீலே கிடையாது இல்லை. இந்த கடவுளை வச்சது காரணமே நம்பு, நம்பினால் மோட்சம், நம்பாவிட்டால் நரகம். மோட்சம் என்ன? அங்கே கற்பக பசு இருக்கும், நினச்ச நேரத்தெல்லாம் பால் கறந்து குடிச்சிட்டே இருக்கலாம். காராம்பசு இருக்கும், கற்பக தரு இருக்கும், பழம் காய்ச்சி காய்ச்சி தொங்கும். ஊர்வசி இருப்பா, ரொம்ப இருப்பா. இவனுக்கு என்னென்னலாம் விரும்புகிறானோ அதெல்லாம் ஒரு இடத்துல வச்சுட்டான். அதெல்லாம் கிடைக்கும் எப்போ? நம்புனா. நம்பவில்லை என்றால் நரகம். சொல்லும்போதே நரகம்மா. அங்கே 1000 தலை உள்ள பாம்பு இருக்கும். இப்போ இந்த கூட்டத்தோட ஏதோ பாம்புன்னு சொன்னால் போதும், இது பழமொழி. பாம்பு என்றால் படையும் நடுங்கும். அது பயம். 100க்கு 90 பாம்புக்கு விஷம் கிடையாதுங்க. நம்மளை கண்டா அது பயந்து ஓடுது. நம்ம பயந்துட்டு அதை மிதிக்கிறோம். அது தன்னை பாதுகாத்துக்கிறதுக்கு கடிக்குது. ரொம்ப பாம்பு. ஆனால் பாருங்க, பேர் வச்சிருக்கான் பாருங்க, நல்ல பாம்பும்பா. கடிச்சா உடனே சாகடிக்கிற பாம்புக்கு பேர் நல்ல பாம்பா. எல்லாம் தலைகீழ தான் வச்சிருப்பான். அதே மாதிரி 1000 தரங்கன்னா 1000 தலை உள்ள பாம்பு இருக்கும். உன்னை போட்டு முழுங்கும். கொப்பரை சட்டி கொதிச்சுக்கிட்டே இருக்கும். அதை தூக்கி உன்னை போடுவான். எப்போ? நம்பலைன்னா. நம்புனா இதெல்லாம் கிடைக்கும், நம்பலைன்னா இந்த துன்பங்களை துயரங்களை அனுபவிக்கணும். இவன் பார்த்தா நம்பிட்டு போயிடும். ஏண்டா இந்த வம்பு? அங்கே கொண்டு வச்சுட்டான். அதை வச்சு எது சொன்னாலும், உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், புதுமனை புகுழா நம்ம சொல்கிறோம். இதெல்லாம் மாற்றிருக்காம அவன் கிரக பிரவேசம்மா. நம்ம அப்பா தாத்தா செத்து போயிட்டா வருஷத்துக்கு ஒரு தடவை திதி கொடுக்க வருவான். அதை 16 நாள் கர்மா செய்வான். இன்னும் பல இடங்கள் நடக்குது. அங்கே ஒரு பொருள் இருக்கும், பஞ்சகவியம்னு பேர் அந்த பொருள். பஞ்ச கவ்யம். பஞ்சம் என்றால் 5, கவ்யம்னா பசுமாட்டிலேருந்து வர்றது. என்ன அந்த விசேஷம்? மாட்டு மூத்திரம், சாணி, பால், தயிர், வெண்ணெய். சொல்லும்போதே பையனுக்கு வாந்தி வருது. இந்த ஐந்தும் இதில் பால், தயிர், வெண்ணெய் உணவுப் பொருள், சாப்பிட வேண்டிய பொருள். அதில் இதை கொண்டு கலக்கிறான், மாட்டு மூத்திரத்தையும் சாணியும் கலக்கிறான். நியாயப்படி கலப்பட குற்றத்தின் கீழ் அந்த பையனை கைது பண்ணணும். ஹெல்த் இன்ஸ்பெக்டர் கூட தண்ணியை அளந்து பார்ப்பார், திடீர்னு செக் பண்ணி ஒரு பாலில் எந்த அளவுக்கு தண்ணீர் இருக்கணும், அதுக்கு மேலே எந்த கலப்படம் பண்ணிருக்கான் அப்படின்னு குற்றம்னு சொல்கிறான். ஆனால் இங்கே ஒன்று, இது கடவுள் மேல் நடக்கிறது. இதை இந்த 5 பொருளையும் அந்த தீ கொடுக்க வர கிரகப்பிரவேசம் வர பாப்பா அனுப்பிட மாட்டான். நீங்கள் அதான் கெடுக்காதனம். ஒரு வேலைக்கு போகிறவங்க கூட, கொத்து வேலைக்கு போகிறவங்க கூட அதுக்குள்ள தொழில் கருவிகளை எடுத்து தானே போவான். ஒரு தச்சு வேலைக்கு போனால் கூட அதுக்குள்ள பொருட்கள் கருவிகள் எடுத்து தான் போவான். இவன் மாத்திரம் பாருங்க, கையை விசிட்டு வருவான். வரும்போதே ஆத்தங்கரையில் இருக்கிற புல்லை புடுங்கிட்டு போவான். அதான் வல்லவனுக்கும் புல்லும் ஆயுதம், வேற ஒன்றும் இல்லை. ஒரு பழமொழி இருக்குல்ல, வல்லவனுக்கும் வேற ஒன்றும் இல்லை. இதுதான் வரும்போதே ஆத்தங்கரையில் இருக்கிற புல்லை அந்த ஆத்தங்கரை புல்லையும் வச்சிருக்க மாட்டான். இது மாதிரி தான் அவனுடைய ஆயுதம்.
இந்த திதி அல்லது புகுமனை புகழா கிரகப்பிரவேசம் வரும்போது தான் செய்வான். நம்ம வீட்டில் பெரியவரை பார்த்து மாரிமுத்துன்னு இருப்பார். டேய் மாரிமுத்து வாடாம்மா. இந்த பாப்பார வயசு 18-20 இருக்கும். நம்ம தாத்தா மாரிமுத்து வயசு 80 இருக்கும். நல்லா கவனிச்சு பாருங்க. இப்போ இல்லாமல் இருக்கலாம், இருக்கு இன்னும் இடங்கள்ல. இன்னைக்கு பெரும்பாலும் இல்லாமல் இருப்பதற்கு காரணம் இந்த நாட்டில் தந்தை பெரியார் பிறந்தார். இப்போ 80 வயசுக்கு பலான்னு அறைவான். எவ்வளோ பார்த்துற பொடி பையில நீ என்ன அடிக்கிறடா, இதை எடுத்துட்டு வர சொல்லுவான். இவங்க இந்த 5 பொருளையும் யார் தயார் பண்ணி வைப்பா? நம்ம வீட்டு பாட்டிக்கு காலையில் தான் வேலை. காலையில் மாட்டுகிட்ட போய் ரகலை பண்ணி அதுக்கிட்ட உத வாங்கி மாட்டு மூத்திரத்தை பிடிச்சி சாணி எடுத்து கலந்து வச்சுருக்கோம். எடுத்து கொடுறாம்மா. எடுத்து கொடுக்கறது மட்டும் இல்லை, அதுக்கு தட்சணை வேற கொடுப்பான் நம்ம ஆளு. ஏன்னா கிடைக்க முடியாத காஸ்ட்லி பொருள் அது, அவ்வளோ விலை உயர்ந்த பொருள். எப்படி நம்ம அறிவை நாசப்படுத்திருக்கான், உங்கள் அறிவை வந்து நசுக்கியிருக்கான் அப்படிங்கிறத நினச்சி பார்க்கணும். இந்த ஒன்று போதும். தட்சணை கொடுத்துட்டு குடிடாம்மா. அப்படியே பயபக்தியாக இவர் குளிச்சுட்டு மாறி முத்து துண்டை கட்டிக்கிட்டு அரை நிர்வாகம்னா வந்து நிற்பார். தட்சணையை கொடுத்துட்டு அந்த பஞ்சகவியத்தை வாங்கி முடுக்கு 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 முடுக்குன்னு குடிப்பார். கீழே சிந்தக்கூடாதான், சிந்துனா நரகத்துக்கு போயிட்டு வரான், ட்ராப் அவுட். அந்த கீழே சிந்தினா கையை எப்படி வச்சுட்டு அந்த சிந்தனை மூத்த அந்த பஞ்சகவியத்தை எடுத்து தலையிலையும் தடவிப்பான். பாப்பா சிச்சிங்குது நடந்ததுமா. தந்தை பெரியார் இதை பற்றி பொது அந்த நிகழ்ச்சியில் பேசுனதை நான் கேட்டவன், அந்த பேச்சை நான் எழுதினவன். அப்போ சொல்கிறார் ஐயா, அந்த பஞ்சகவியம் குடிக்கும்போது பாப்பான் பாப்பானா சொல்லுவார், பாப்பான் பாப்பானா, கொஞ்சம் கூட அசூயப்படாமல் சங்கடப்படாமல் முகம் சுளிக்காமல் குடிக்கிறானா. அப்படிதான் குடிப்பான். சங்கடப்பட்டா போச்சு. அப்படி குடிச்சா அடுத்த வார்த்தை சொல்லுவார், பரவாயில்ல இந்த பயல்வலை இன்னும் 1000 வருஷம் மொட்டை அடிக்கலாம் அப்படின்னு பாப்பா நினைப்பானா. ஏன்னா மாட்டு மூத்திரன்னு தெரிஞ்சும் சாணின்னு தெரிஞ்சும் அதை கலப்பட பொருளாக்கி தட்சணை கொடுத்து ஒருத்தன் குடிக்கிறான்னா அவன் அறிவு எவ்வளோ நாசமாக போயிருக்கும். இவனை எத்தனை காலம் நம்ம அடிமைப்படுத்தலாம்.
இப்படிலாம் இந்த மதம் செஞ்சிருக்கு. இதே திதியை பாப்பா வீட்டில் கொடுத்தா அவன் குடிப்பானா? சங்கராச்சாரியரை அரை டம்ளர் ஒரு ஸ்பூனு குடியா அப்படின்னா குடிப்பாரா? சங்கராச்சாரியருக்கு வீட்டுக்கும் அப்பா இருந்தான்ல, அவனும் செத்துருப்பான்ல. என்ன நினச்சிட்டு இருக்கான்? இதை பற்றி எவன் பேசுகிறான்? பெரிய பெரிய அறிவாளிலாம் இருக்கான்ல, பன்மொழி புலவெல்லாம் இருக்காங்கல்ல, டாக்டரேட் வாங்கணும்லாம் இருக்காங்கல்ல. இதை பார்த்து பேசுறதுக்கு இந்த மக்களை இப்படி பாழ்படுத்துறிய, இந்த மக்களை இப்படி ஆபாசமாக நடத்துறிய, இந்த மக்களை அவ்வளோ கேவலமாக நடத்துறியன்னு யாருக்கு கோவம் வந்துச்சு? அந்த ஒரே ஒரு மனுஷனை தவிர. நல்லா நினச்சி பாருங்க. ஆக இந்த பண்பாட்டு, அந்த ஆரிய பண்பாட்டு இருக்குது, இந்த திராவிட பண்பாட்டை ஒடுக்குவதற்கு எந்த வகையிலும் இவனுக்கு ஒரு விழிப்புணர்ச்சி வந்துவிடக்கூடாது, எந்த வகையிலும் இவனுக்கு ஒரு சிந்தனை எழுச்சி வந்துவிடக்கூடாது. அப்போ அவன் வச்ச களம், எந்த களத்தை நோக்கி அவன் மோதினானா, மூளை என்கிற களம், அறிவு களம் தான். தந்தை பெரியாருடைய பணி என்பதும் அவருடைய களம் என்பதும் மூளைதான். அதனால்தான் பகுத்தறிவு மட்டும் சொல்லல, சுயமரியாதையும் சொன்னார். வெறும் பகுத்தறிவு இருந்தால் மட்டும் போதாது, ஒரு சுயமரியாதை தன்மானம் இருந்தால் தான் நடக்கும் அது. அதான் பெரியார் சொன்னார், மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகு. திருக்குறள் கூட 7 வார்த்தை உண்டுங்க. இது வரைக்கும் என்ன நினச்சிக்கிட்டு இருந்தோம்? திருக்குறள் தான் குறைந்த சொற்களில் கடல் போல கருத்துக்கள், குறுகத்தரித்து கடல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் தந்தை பெரியார் அது திருக்குறள் கூட 7 சொல்லு, தந்தை பெரியார் சொன்னது 4 சொல்லு. மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகு.